அது வந்து அரசுகள் செய்கிற தவறை, அதை கடந்த கால தவறுகளை சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. ஆனால் அதையே பேசி கொண்டு இருக்க முடியாது. நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிறது தான் முதன்மையானது. இப்போ இப்போ வந்து இத்தனை பிரச்சனை இருக்குது. குடிநீர் இல்லை, மின் மின் ஒரு தடையற்ற மின்சாரத்தை தர முடியல. ஒரு பக்கம் வேளாண்மைக்கான போராட்டம், ஹைட்ரோ கார்பன் இருக்கிற போராட்டம், மீத்தேன் இருக்கிற போராட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றும் போராட்டம், உருக்காலையை தனியாருக்கு கொடுத்துறாதேன்னு போராட்டம், மீனவர் படுகொலைக்கு போராட்டம், இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கட்சிகள் ஆட்சிகளில் எங்களுக்கு வந்தது தான். இப்போ அதை அதை குறிப்பிட்டு பேசாமல் இருக்க முடியாது. இலவசமாக அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியுங்கிற ஏழ்மை வறுமை நிலையில் எங்களை வச்சதை தவிர இது ஒன்றும் சாதிக்கலை இந்த கட்சிகள். ஒரு அடிப்படை தேவையான மிக்சி கிரைண்டரு, ஒரு வேட்டி சேலை, இதை கூட நாங்கள் வாங்கிக்கிற முடியாத வறுமை நிலையில தான் இந்த ஐம்பது ஆண்டு கால இவர்கள் ஆட்சி எங்களுக்கு இருந்திருக்கு. வீடு கட்டிக்கிற முடியாது, அதுக்கு ஒரு பசுமை, அம்மா வந்தால் பசுமை வீடு, ஐயா வந்தால் ஒரு வீடு, இதுதானே காப்பீடு. மருத்துவம் சா உடம்பு முடியலன்னா மருத்துவம் பார்த்துக்க முடியாது. ஐயா வந்தால் ஐயா காப்பீடு, அம்மா வந்தால் அம்மா காப்பீடு. இது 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 இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால் அதை கடந்த தவறுகளை, நிகழ்கால தவறுகளை, கடந்த கால ஆட்சியின் முறைகேடுகளை எடுத்து சொல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அதையே சொல்லி கொண்டு இருக்க முடியாது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஆக்கப்போறோம்னா அந்த சொல்கிறேனே, வந்தால் மருத்துவம் கல்வி இலவசம் உலகத்தரத்தில். உலகத்தில் கல்வியில் முதலிடத்தில் தென்கொரியா, ரெண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த அஞ்சு நாடுகளை முந்திட்டு என் மண்ணின் கல்வித்தரத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அதுக்கான வரைவெல்லாம் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்க முடியல, ஆனால் இப்போ கொண்டு போவோம். எல்லாமே மாறிட்டுல. இங்கே வர்த்தக பெருமக்கள் வாழ முடியாது, அந்நிய முதலீடு, ஆன்லைன் வர்த்தகம், வலைதள வர்த்தகம் எல்லாம். அது என்ன பொருள் விற்கிறேன், மிக்சியை கொண்டா அது மிக்சியாக திறந்து பார்த்தா என்னன்னு தெரியும், ஓடுமா ஓடாதான்னு. எல்லாமே இதில் வந்து இங்கே இருக்கிற வணிக பெருமக்களை சாகடிக்கிறது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அபகரித்து கொண்டிருக்குது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ இது க எங்கள் ஊர் கமதக்குடியில் வந்து ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை பறித்து இருபது கிராம மக்களை வெளியேற்றிட்டு ஐயா அதானிக்கு பறித்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கர் ஐம்பதனாயிரம் தான், ஐம்பதனாயிரம். என் மக்கள் வந்து வறுமையில் இருந்தனால சீமக்கருவேல முள்ள வச்சுட்டு அந்த விளைநிலத்தை விட்டு வெளியேறிட்டாங்க. ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தில் ஐயாயிரம் ஏக்கரில் மின்பூங்கா அமைச்சு, சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைச்சு நீங்கள் தயாரிக்கிறீங்க. சரி, இப்போ மின்சாரத்தை குடிச்சிட்டு படுத்துறதா, ஒரு யூனிட் மின்சாரம் அதை கொடுங்க நான் சாப்பிட்டு படுத்துறேன் அப்படியா? இதே மின்பூங்காவை நீங்கள் ஏன் வந்து பயன்படுத்த முடியாத தீவு இருக்குது, அதில் அமைச்சிருக்கலாம். கரடுகள் இருக்குது, மலைகள்லேயே வந்து சும்மா வெறும் கற்கள் மூடி இருக்கிற அந்த மலைகள் மேலே மலையை சுற்றி அமைச்சிருக்கலாம். ஜெர்மன்லாம் கடலுக்குள்ளே தான் அமைக்குது, அங்கே அமைச்சிருக்கலாம். விளைச்சலுக்கு பயன்படுத்தாத பரம்பு கிடங்கள் எவ்வளவோ கிடக்குது, அதில் அமைச்சிருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக எதையுமே செயல்படுத்தலையே, அதை தான் நாங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
வேட்பாளர் சார், நீங்க அந்த பகுதியுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்க்க
அந்த பகுதியுடைய பிரச்சனையை கூடுதலாக பேசுவோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அங்கே பேசுறதுங்கிறது ஒரு தொகுதி அதை பார்க்க முடியாது. எவ்வளோ தூரம் இந்த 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 நாடு இப்போ ஒரு தொகுதியில் பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அதை ஒரு தொகுதி பிரச்சனையாக பார்க்க முடியாது. உலகம் பூரா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறம்போது அங்கே மொத்த பிரச்சனையும் தான் எடுத்து வைக்கணும். எங்கோ ஒரு மீனவன் ஃப்ரிட்ஜை சுடப்பட்டான்ங்கிறதுக்காக அது இங்கே இருக்கிற மக்களுக்கான பிரச்சனை இல்லைன்னு நகர்த்திட முடியாது. டெல்லியில் மண்டையோடோட வேளாண்குடி மகன் கோமணத்தை கட்டி போராடிட்டு இருக்காங்கிறது அது ஏதோ தஞ்சாவூர் விவசாயி திருச்சி விவசாயி பிரச்சனைன்னு பார்த்துடக்கூடாது. ஆனால் அவன் உழைச்சி அவன் விளைய வச்சா தான் இங்கே ஆர்கே நகரில் இருக்கவனுக்கு சோறு வரும். எங்கே வரும்?
அதுதான் அந்த பகுதியை
அப்புறம் வீராண ஏரியிலேருந்து உனக்கு தண்ணி வரணும்னா வீராணத்துக்கிட்டே இருக்கிற வீராணத்துக்கிட்டே இருக்கிறவன் செத்துட்டான்னா அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா
அதை பத்தியும் எடுத்து சொல்லுவீங்க. உங்க அவங்களுடைய அடிப்படை பிரச்சனை இல்ல.
ஆமாம்மா அங்கே இருக்கிற அங்கே இப்போ எங்கள் எங்கள் கட்சி பிள்ளைகள் வந்து அங்கே வாழ்கிற பிள்ளைகள் எங்களுக்கு எல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எழுதி கொடுத்துருக்கான். அதை அறிக்கையாக கொடுக்குறோம், துண்டறிக்கையாக வீடு வீடு கொடுக்குறோம். அதையெல்லாம் நாங்கள் நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் குறை தீர்க்க கேட்க வந்த பிள்ளைகள் இல்லை, குறை தீர்க்க வந்த பிள்ளைகள். அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்கிறோம். அதை வந்து அங்கே பேசும்போது இந்த பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் கட்டாயம் நிறைவு செய்வோம், அதை தீர்த்து வைப்போம்னு தான் கொண்டு போவோம்.